أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لئن شكرتم لأزيدنكم. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அருமை இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவன் விரும்பும் அவனது இல்லமாகிய மஸ்ஜிதிலே அவனால் கடமையாக்கப்பட்ட ஃபர்லான கடமையை நிறைவேற்றியவர்களாக நல்லதொரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல நீயத்துடன் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம் அனைவருடைய இந்த பொன்னான நேரத்தையும் கபூல் செய்து மறுமையுடைய ஈடேற்றத்துக்கு காரணமாக ஆக்கி அருள்வானாக என்ற பிரார்த்தனையுடன் ஒரு புனிதமான மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற அல்லாஹ்வுடைய பரக்கத் பொருந்திய அவருடைய ரஹ்மத்துடைய மழை பொழிகின்ற ரமலானுடைய மாதத்திற்கு 2 மாதங்களுக்கு முன்னாலே ரஜபுடைய மாதத்தை அடைந்து அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னி ரமலான், யா அல்லாஹ் ரஜப் ஷஅபானுடைய மாதத்தில் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்ற அந்த நல்ல ஒரு பிரார்த்தனை நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கின்றது. நல்ல அமல்களை அபரிவிதமாக செய்ய வேண்டும், நல்ல அமல்களை நோக்கி நாம் முன்னேறி செல்ல வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலுக்காக வேண்டி நமக்கு அந்த துவா சொல்லி தரப்பட்டிருக்கின்றது. அரியது ஒரு சந்தர்ப்பம். அசஹல் குத்துப் பாத கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய கலாமாகிய அல் குர்ஆன், அதற்கு ஈடிணை உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது, அதற்கு ஒப்பாக்கி சொல்வதற்கு உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த அல்லாஹ்வுடைய வேதமாகிய அல் குர்ஆன், அதற்கு அடுத்தபடியாக அனைத்து உலமாக்களுடைய ஏகோபித்த ஒன்றுபட்ட ஒரு கருத்து, குர்ஆனுக்கு அடுத்தபடியாக உலகத்திலே ஒரு சிறந்த நூல் இருக்குமாக இருந்தால் அது சஹீஹுல் புகாரி. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்து தந்த அந்த புனிதமான சஹீஹான ஹதீஸ்கள் அடங்கிய அந்த கிதாபு தான். அதனை ஏதோ எங்களுக்கு முடியுமான வரை வாசித்து அதனுடைய கருத்துக்களை விளங்கி கண்ணால் பார்த்து காதால் கேட்டு செயற்படக்கூடிய ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தை நாம் அமைத்துக் கொள்கின்றோம் என்றால் இவ்வாறான ஒரு காலத்திலே இப்படியான ஒரு செயல் சமூகத்தில் தேவையா என்ற கேள்விக்கு பல வகையான விளக்கங்கள் சொல்லலாம். இன்றைக்கு சமூகம் எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறது. நல்லவைகளை பார்க்க வேண்டும், நல்லவைகளை கேட்க வேண்டும், நாம் பேசும் பேச்சுக்கள் நல்லவைகளாக இருக்க வேண்டும். அதற்கு மாற்றமான பார்வைகளும் கேள்வியும் மனிதனை மனிதனாக வாழ வைக்கவும் மாட்டாது. அல்லாஹ்வுடைய பார்வையிலே அவன் மனித படைப்புக்கு அப்பால் நோக்கப்படுகிறான். வலகத் ஸரஅனா கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ் வலகத் ஸரஅனா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ். மனிதர்கள் இருந்தும் ஜின்கள் இருந்தும் அதிகமானவர்களை நாம் நரகத்துக்கென்றே படைத்து வைத்திருக்கிறோம். லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா. அவர்களுக்கு அழகாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறோம். அதனை கொண்டு அவர்கள் நல்ல விடயங்களை சிந்திக்க மாட்டார்கள். அல்ல அழகான அறிவாற்றலை தந்திருக்கிறான், நல்ல சிந்தனா சக்தியை கொடுத்திருக்கிறான். அதை கொன்று அல்லாஹ் விரும்பக்கூடிய இருளகிலும் தனக்கு நன்மை பயக்கக்கூடிய விடயங்களை சிந்திக்க மாட்டார்கள். வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா. அவர்களுக்கு அழகான பார்வைகளை கொடுத்திருக்கிறோம், அழகான பார்வைகளை கொடுத்திருக்கிறோம். அந்த பார்வையை கொண்டு அல்லாஹ் விரும்பக்கூடிய அவர்களுக்கு ஈருலகிலும் நன்மை பயக்கக்கூடிய விடயங்களை அவர்கள் பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா. அவர்களுக்கு அழகான செவிப்புலன்களை நாம் கொடுத்திருக்கிறோம், கேள்வி புலன்களை கொடுத்திருக்கிறோம். அதை கொண்டு அவர்கள் நல்ல விடயங்களை கேட்க மாட்டார்கள். இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா? வியாக்கியானம் பேசுகிறார்கள், விதண்டாவாதம் பேசுகிறார்கள். குர்ஆன், ஹதீஸ், நல்ல விடயங்கள், அல்லாஹ் ரசூலை பற்றிய பேச்சுக்கள், இவைகளை அடிக்கடி செவிமடுக்க வேண்டும் அருமையானவர்களை. அடிக்கடி பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும், பேச வேண்டும். மனிதனுடைய உள்ளம் மரணித்து போகும். குறிப்பிட்ட சில நாட்களுக்கு நல்ல விடயங்கள் பேசப்படவில்லை, கேட்கப்படவில்லை என்றால் அவன் மார்க்கத்தை விட்டும் தீனை விட்டும் தூரமாகிக் கொண்டே செல்கிறான். இப்படியான கூட்டங்களை பார்த்துத்தான் வல்லவன் அல்லாஹ் சொல்லுகிறான், உலாயிக கல் அன்ஆம். அவர்கள் யாரு தெரியுமா? ஆடு மாடு ஒட்டகங்களை போன்றவர்கள். பல்ஹும் அலல், இல்ல, அவைகளின் மூலமாக மனிதனுக்கு நிறையவே பிரயோசனங்கள் இருக்கிறது. அதை கொண்டு மனிதன் நிறைய பிரயோசனம் அடைகிறான். அந்த விலங்கினங்களையும் விடவும் கொடூரமான விலங்குகள், அவைகளை விடவும் கொடூரமானது, அதை விடவும் கேவலமானவர்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அல்லாஹ் தருகின்ற இப்படியான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்ற வெகுமதியாக நினைப்போம், அருளாக நினைப்போம். அல்லாஹ் இப்படியான எத்தனையோ பாக்கியங்களை நமக்கு வாரி வழங்கிக் கொண்டே இருக்கிறான். நாம் எண்ணி பார்ப்பது கிடையாது. நாம் அல்லாஹ்வுடைய அருளை மனிதன் குறைத்து மதிப்பிடுகிறான். ஒரு கஷ்டம் வரும் பொழுது, சிரமம் வரும் பொழுது அல்லாஹ்வுடைய அருளை மறந்து பேச ஆரம்பித்து விடுகிறான். அலம் நஜ்அல் லஹு ஐனைன் வலிசான வஷஃபதைன். குர்ஆனிலே அல்லாஹ் கேட்பான், அழகாக பார்க்கக்கூடிய இரண்டு கண்களை அவனுக்கு நாம் கொடுக்கவில்லையா? அழகான ஒரு நாவையும் இரண்டு உதடுகளையும் அவனுக்கு கொடுக்கவில்லையா? மனிதனுக்கு கொடுத்த அருட்கொடைகளை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறான் வல்லவன் அல்லாஹ். அருமையான இஸ்லாமிய உறவுகளே, குர்ஆனிலே ஒரு இடத்திலே அல்லாஹ் ஒரு சூறாவிலே ஒரு ஐயறிவு ஜீவனை பற்றி குறிப்பிடுவான். மனிதன் நன்றி கெட்டவன், மனமுரண்டாக நன்றி கெட்டவனாக இருக்கிறான். சூரா அல் ஆதியாத் என்ற குர்ஆனிலே ஒரு சிறிய சூறாவிலே அல்லாஹ் ஒரு பிராணியை பற்றி குறிப்பிடுவான். ஒரு குதிரையை பற்றி கூறுகிறான். அந்த குதிரையை வளர்க்கக்கூடிய ஒரு எஜமானன் அதுக்கு உணவு கொடுக்கிறான், அதுக்கு குடிப்பதற்கு கொடுக்கிறான், தீனி போட்டு அதனை வளர்க்கின்றான். அந்த ஐயறிவு ஜீவனாகிய அந்த குதிரை என்ன செய்கிறது? அவனுடைய ஏவலுக்கு வழிபடுகிறது, அவனுக்கு வழிபட்டு நடக்கிறது. வல் ஆதியாத்தி லபுஹா ஃபல் மூரியாத்தி கத்ஹா ஃபல் முகீராத்தி சுபுஹா ஃபஆசர நபிஹி நக்ஆ ஃபவஸத்து நபிஹி ஜம்ஆ. அல்லாஹ் சத்தியம் செய்து கூறுகிறான், மூச்சிரைத்து விரைந்து ஓடுகின்றவற்றின் மீது சத்தியமாக. எதற்காக வேண்டி ஓடுகிறது? எஜமானனுடைய கட்டளைக்கு ஏற்ப, எஜமானுடைய கட்டளைக்கு வழிபட்டு அது மூச்சிரைத்து விரைந்து ஓடுகிறது. ஓடும் பொழுது அதனுடைய குழம்புகள் நிலத்திலே பட்டு தீப்பொறியை கிளப்பிக் கொண்டு ஓடுகிறது, புழுதியை கிளப்பிக் கொண்டு ஓடுகிறது. அதிகாலை நேரத்திலே எதிரிகளின் பக்கம் பாய்ந்து செல்கிறது. இவைகளின் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். மனிதன் இருக்கின்றானே மனிதன், அவன் தன்னை படைத்து தனக்கு உணவளித்து தன்னை பாதுகாக்கின்ற அல்லாஹ்வுக்கு, இறைவனுக்கு அவன் நன்றி கெட்டவனாக வாழ்கிறான். நன்றி கெட்டவனாக வாழ்கிறான். எப்படி நாம் நன்றி கெட்டு வாழுகிறோம்? இன்றைக்கு நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அருட்கொடைகளை பற்றி நாம் யாரும் சிந்தித்து பார்ப்பது கிடையாது. அருமையானவர்களே, ஷேக் சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாரசீகத்திலே மிக பிரபலமான ஒரு இமாம். நிறைய பாரசி மொழியிலே நிறைய கிதாபுகளை எழுதி வைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய நூல்களிலே மிகவும் பிரபலமான ஒரு நூல் குலிஸ்தான் என்று சொல்லக்கூடிய பூஞ்சோலை என்ற பொருள்பட்ட அந்த நூல். அதிலே ஒரு விடயத்தை எழுதுவார்கள் அவர்கள் குலிஸ்தானிலே. ஷேக் சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மனிதன் அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய, அல்லாஹ் அவனுக்கு வாரி வழங்கியிருக்கிற அந்த அருளை அவன் சிந்தித்து பார்ப்பது கிடையாது. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே நம்மை தட்டி எழுப்புகிறது. நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருப்போம். நமக்கு நினைவூட்டுதலாக சில சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அப்படியே ரணமாக பதிந்துவிடும். மறந்துவிடக்கூடாது. அவர்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய கஷ்டங்களை சிரமங்களை அனுபவித்தவர்கள். ஷேக் சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நாள் பசராவுடைய வீதியில நடந்து வருகிறார்கள். ஏழ்மையிலே உச்சக்கட்டம், வறுமை அவர்களுடைய வாழ்க்கையில தாண்டவமாடியது. நினைக்கின்றார்கள், சுடு மணல் நடு வெயிலிலே நடந்து வரும் பொழுது பார்க்கின்றார்கள், தன்னுடைய காலில் அணிவதற்கு அவர்களிடத்தில் செருப்பு கூட இல்லை. அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு கவலை ஏற்படுகிறது. அல்லாஹ் நம்ம இந்த அளவுக்கு வறுமையிலே வாட்டுகிறானே, காலில் அணிவதற்கு செருப்பு கூட இல்லை, இந்த சுடு மணலிலே இவ்வளவு சிரமத்துடன் இந்த மஸ்ஜிதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேனே என்ற ஒரு ஏக்கத்துடன் செல்கிறார்கள். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு மனிதனும் இப்படித்தான் நினைக்கிறான். தனக்கு மேல் உள்ளவனை பார்க்கிறான். தான் எந்த நிலைமையில் இருக்கிறோம், அல்லாஹ் ஏன் இப்படியாவது என்னை வைத்திருக்கிறானே என்று நினைப்பது கிடையாது. எனக்கு அது இல்லையே இது இல்லையே என்று தான் பார்க்கிறோம் ஒழியே, எனக்கு இதெல்லாம் அல்லாஹ் தந்திருக்கிறானே என்று சொல்லி யாருமே நிறைவோடு பார்க்கிறது இல்லை. இப்படி எண்ணிக்கொண்டு போய்கொண்டிருக்கின்றார்கள். பசராவுடைய ஜாமிய மஸ்ஜிதுக்குள்ளிருந்து ஒருவர் வருகிற, அவருடைய தலை விளங்குகிறது, தலை விளங்குகிறது. ஷேக் சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நெருங்குகின்றார்கள் மஸ்ஜிதை. வந்த மனிதர் நடந்து வரவில்லை, தவண்டு வருகிறார். நெருங்கி பார்க்கிறார்கள். அவருக்கு இடத்திலே ஏன் தவண்டு வருகிறார்? ரெண்டு காலும் இல்லை. ரெண்டு காலுமற்ற ஒருவர் மஸ்ஜிதில் இருந்து வெளியாகிறாரு, தவழ்ந்து வருகிறாரு. ஷேக் சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்பதான் நினைச்சாங்க, அல்லாஹ் எனக்கு காலுக்கு அணியறதுக்கு செருப்பு தான் தரல, அவனுக்கு நடக்கக்கூடிய காலையே கொடுக்கலையே அல்லாஹ், அல்லாஹ் இப்படியாவது என்னை வைத்திருக்கிறானே, இப்படியான சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் எனக்கு இதை தரல என்று சொல்லித்தானே நான் குறை காணுகிறேன், அல்லாஹ் என்னை இப்படியாவது வைத்திருக்கிறானே என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது இல்லையா? அருமையானவர்களே, லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், உங்களுக்கு அல்லாஹ் ஒரு அருளை தந்திருப்பான். எத்தனையோ பேர் சொல்வார், ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, அல்லாஹ் என்னை வறுமையிலே வைத்திருக்கிறான், நபிக்கு கொடுக்காத வறுமையா? அல்லாஹ் நபிமார்களை கூட குழந்தை பாக்கியம் இல்லாமல் சோதிக்கலையா? பொருந்திக் கொண்டார்கள். ஏழ்மையில நபிக்கு கொடுக்காத ஏழ்மையா சொல்லுகின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வார்கள், ஒரு தலைப்பிறையை பார்த்தோம், இரண்டாவது தலைப்பிறையை பார்த்தோம், மூன்றாவது தலைப்பிறையையும் பார்த்தோம். மா ஃபி அபியாத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த ஒரு வீட்டிலையுமே அடுப்பெரியல்ல, எந்த வீட்டிலும் அடுப்பெரியல்ல. மூன்று தலைப்பிறையை பார்த்தோம். கேட்டாங்க, ஐயா உம்மல் முஃமினீன், மூமின்களுடைய தாயாரே, உங்களுடைய காலம் எப்படி கழிஞ்சிச்சு? ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அல் அஸ்வதைன், பேரிச்சம்பழமும் தண்ணீரும் தான் இந்த 2 மாதங்களும் எங்களுடைய வாழ்க்கையில உணவாக இருந்தது. பேரித்தம்பழமும் தண்ணியும் இதை கொண்டு போதுமாக்கி கொண்டார்கள். நபியுடைய வாழ்க்கையில வரும் அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியானாக வாழணும், எந்த ஒரு குறையும் வைத்தது கிடையாது. அல்லாஹ் என்னை எப்படி வைத்திருக்கிறானே என்று ஏங்கியது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நாடி இருந்தால் பத்ஹா மக்கா, மக்காவுடைய மலைகளை தங்கமாக ஆக்கி கொடுத்திருப்பான். இல்லை லா வல்லாஹி, யா அல்லாஹ் எனக்கு தேவையில்லை, ஒரு நேரம் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு உனக்கு நன்றி செலுத்தணும், மறு நேரம் பட்டினியாக இருந்து உன்னிடத்தில் மன்றாடணும், உனக்கு முன்னால மன்றாடுறது, உன்னிடத்துல கெஞ்சி கேட்கிறது எனக்கு அவ்வளவு இன்பம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு இறுக்கமான சுருக்கமான ஒரு வீடு, நபி தொழுவார்கள். நாங்க இப்படியான ஒரு வீட்டை எங்கேயாவது பார்த்திருக்கிறோம் அருமையானவர்களே? இப்படியான ஏழ்மையில நாம் யாராவது வாழ்றோமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவாங்க, என்னுடைய கால் நபி அவர்கள் சுஜூது செய்யும் இடத்திலே இருக்கும். நீண்ட சூறாக்களை ஓதி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவார்கள். தொழும் பொழுது ரசூலுல்லாஹ் சுஜூதுக்கு போகும் பொழுது என்னுடைய காலிலே ஒரு தட்டு தட்டுவார்கள், ஒரு சைகினை செய்வார்கள். நான் காலை மடக்கிக் கொள்வேன். அந்த இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூது செய்வார்கள். நீண்ட நடிய நேரம் தொழுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹத்தா யதஃபத்தர ரிஜ்லா, நபி அவர்களுடைய காலை பார்த்தாங்க ஆயிஷா, அப்படியே வீங்கி போயிருச்சு, கால் வீங்கிருச்சு நபியினுடைய கால். யா ரசூலல்லாஹ் கத் கஃபரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக், அல்லாஹ் உங்களுடைய முன்னைய பிந்திய பாவங்கள் எல்லாமே மன்னித்து விட்டதாக உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுத்துட்டான். அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய சான்றிதழ் நபிக்கு, உங்களுடைய முன்னைய பிந்திய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டோம். இப்படி அல்லாஹ் சொல்லியும் ஏன் இந்த அளவுக்கு பிரயத்தனம் எடுத்துக்கொள்கிறீங்க, ஏன் இவ்வளவு சிரமப்படுறீங்க? நபி சொன்ன வார்த்தை, நபி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யா ஆயிஷா அஃபலா அகூனு அபுதன் ஷகூரா, என் ரப்புக்கு நான் ஒரு நன்றியுள்ள அடியானாக வாழக்கூடாதா?
நன்றியுள்ள அடியானாக வாழக்கூடாதா? எதுக்கு நன்றி செலுத்துகிறோம் அருமையானவர்களே? அல்லாஹ் அழகான குழந்தைகளை தந்திருக்கிறோம், நன்றி செலுத்தணும். அழகா இருக்கக்கூடிய வீடுகளை தந்திருக்கிறான், நன்றி செலுத்துவோம். 3 நேரம் நிம்மதியாக சாப்பிடக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான், நன்றி செலுத்துவோம். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால ஒரு தொழுநோயாளி, குஷ்டரோகம் பிடித்தவர், தோல் வியாதி, பார்ப்பதற்கு அவலட்சணமாக இருக்கிறது, நெருங்குவதற்கு கூட அவரை நெருங்குவதற்கு கூட அருவருப்புப்படுகிறார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க தோழர்களை பார்த்து, இவரில் அல்லாஹ்வுடைய ஏதாவது ஒரு நியமத்து இருக்குதா? அல்லாஹ்வுடைய ஏதாவது அருளை பார்க்கறீங்களா? அமீரல் முஃமினீன், இவற்றை என்ன இருக்குது? இவருடைய நிலைமையை பாருங்க, துர்நாற்றம் வீசுகிறது, அருகாமையில் நெருங்குவதற்கு கூட அருவருப்புப்படுகிறார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, இவர் சரியா சிறுநீர் கழிக்கிறாரா? எந்த தங்கு தடையும் இல்லாமல் சிறுநீர் கழிக்கிறாரா? ஆமா, சிறுநீர் கழிக்கிறார். அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய அருள் அது. இன்னைக்கு எத்தனை பேர் சிரமப்படுறோம், உண்ட உணவு ஜீரணமாக இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ். அருமையானவர்களே, மௌலானா தகி உஸ்மானி பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய ஒரு ஜஸ்டிஸ், பெரியதொரு, அதாவது இந்த சமகாலத்துடைய மிகப்பெரிய ஒரு ஆலிம். அவங்க எழுதுவாங்க அவங்களுடைய இஸ்லாஹி ஹுத்துபாத்தில், ஒரு மனிதன் ஒரு மூச்சுக்கு 2 தரம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமா? ஒரு மூச்சுக்கு 2 தடவைகள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமா? ஏன் சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு மூச்சை நாங்கள் என்ன செய்றோம்? ஒட்சிஜனை சுவாசிக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்குகிறோம். ஒரு மூச்சு உள்ள போகல என்று சொன்னா அதுக்கு பெயர் மௌத்து. உள்ள போன மூச்சு வெளியே வரல என்று சொன்னா அதுக்கு பேரு மௌத்து தான். இந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய வெகுமதிகள் நமக்கு தந்திருக்கிறான். ஆயிரம் ஆயிரம் அல்ல, லட்சோப லட்சம். வைன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா. அல்லாஹ்வுடைய அருளை நீங்க கணக்கிட்டு பார்ப்பீர்களாக இருந்தால் உங்களால் கணக்கிடவே முடியாது. அவ்வளவு நிஅமத்துக்கள் அல்லாஹ் தஆலா வாரி வழங்கியிருக்கிறான். அதனால தான் இப்படியான ஒரு சந்தர்ப்பங்கள் அல்லாஹுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? நன்றி செலுத்தணும், நன்றி உடையவர்களாக வாழணும். அல்லாஹ் நமக்கு அழகான ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான். குனிந்து நிமிந்து ருக்கு சுஜூது செய்வோம். இன்னைக்கு எத்தனை பேர் மஸ்ஜிதுகளை விட்டு தூரமாக இருக்கிறார்கள், நல்ல அமல்களை விட்டு தூரமாக இருக்கிறோம். இந்த மனப்பான்மை, இந்த நிலை நீடிக்குமாக இருந்தால் நன்றி கெட்டவர்களாக ஆகுவோம், நன்றி கெட்டவர்களாக ஆகிடுவார்கள். அல்லாஹ் சொல்றான், நீங்க எனக்கு நன்றி செலுத்துங்க, நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவேன். ஃபதுக்ரூனி அதுக்குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். நீங்க என்னை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க, நான் உங்களை ஞாபகப்படுத்திக் கொள்வேன். அல்லாஹ் மறக்க மாட்டான். ஆகவே அருமையான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான இஸ்லாமிய உறவுகளே, வல்லவன் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். அல்லாஹ்விடத்தில் மென்மேலும் கேட்போம், இதெல்லாம் தந்திருக்கின்றாய், அதில் பரக்கத் செய்.
எங்களுக்கு எதுவெல்லாம் தேவை அதெல்லாம் நீ அறிந்தவனாக இருக்கிறாய், எங்களுக்கு வாரி வழங்கு என்று சொல்லி நம்முடைய ரப்பிடத்திலே நாம் பிரார்த்திப்போம். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்து கொள்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.